ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி தகுதி உள்ளோர் தகுதி அற்றோர் பட்டியலை தயாரிக்க குழு அமைப்பு. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தகுதி உடையவர்கள், யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி அற்றவர்கள். உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுருக்கணும், எப்போ வந்து உங்கள் நகைக்கடனை நகை வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். இனிமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நகைக்கடன் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி ஆகுமா ஆகாதா, எந்த பேங்க்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். நிறைய வந்து கேட்குறீங்க, ப்ரைவேட் பேங்க்லலாம் வந்து ஆகுமா, எந்தெந்த பேங்க்கில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றது வந்து கேட்குறீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்மந்தமான கவர்மெண்ட் அப்டேட் அண்ட் ஸ்கீம்ஸ் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த நவம்பர் 21ஆம் தேதி தமிழக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூட்டுறவு வங்கிகளில் 5 சவரன் வரை வைக்கப்பட்டுள்ள நகைக்கடன் தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி உள்ள நபர்களின் பட்டியலை தயாரிக்கும் பணிக்கு குழு அமைத்து தமிழக அரசு உத்தரவு விட்டுள்ளது. இந்த குழு தகுதியுடையவர்களின் பட்டியலை தயாரிக்கும் என்றும் துணை பதிவாளர் தலைமையில் இந்த குழு செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு நகைக்கடன் பெற தகுதி வாய்ந்த மற்றும் தகுதி அற்றவர்களின் பட்டியலை தயாரித்து கூட்டுறவு வங்கிகளுக்கு வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக அரசு கூட்டுறவுத்துறைகளுக்கு வந்து அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி உடையவர்கள், யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி அற்றவர்கள். தகுதி உடையவர்கள் அப்படின்னா அவங்கக்கிட்ட என்னென்ன மாதிரியான தகவல்கள்லாம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கணும், யாரெல்லாம் வந்து தகுதி அற்றவர்கள் அப்படின்றத விரைவில் அதற்கான பட்டியலை தயாரித்து வெளியிடுமாறு தமிழக அரசு கூட்டுறவுத்துறை வங்கிகளுக்கு சொல்லியிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறை வந்து தமிழக அரசுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி உடையவர்களுடைய பட்டியலை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு பட்டியலில் தகுதி உடையவர்கள் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதற்கு என்னென்ன மாதிரியான தகவல்களை நீங்கள் வந்து கூட்டுறவுத்துறைக்கு நீங்கள் வழங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யார் யாருக்கெல்லாம் வந்து ஆகும். இதற்கு அப்புறம் அதாவது இந்த வருடம் டிசம்பர் மாதம் கூட நீங்கள் நகைக்கடன் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா ஆகாதா, 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்ட்டு ஒன் பை ஒன் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டையில் வழங்கப்பட்டுள்ள ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட புது நகை கடன்கள் பெற்றிருந்து அவர்களின் மொத்த நகை கடன்களின் மொத்த எடை 40 கிராம் வரை, அதாவது 5 சவரன் வரை இருந்தால் இதர தகுதிகளுக்கு உட்பட்டு அவர்களுடைய நகைகள் தள்ளுபடி ஆகும். கூட்டுறவு நிறுவனங்களில் ஒரு குடும்ப அட்டையில் இடம்பெற்றுள்ள குடும்பத்தினர், அதாவது 2021ஆம் ஆண்டு வரை 5 பவுன் 40 கிராமுக்கு மிகாமல் உள்ள நகைகளுக்கு ஈடாக பெற்றிருந்த மொத்த நகைக்கடனில் அரசாணை பிறப்பிக்கும் நாள் வரை நிலுவையில் உள்ள தொகையை பகுதிகளாக செலுத்தி நீங்களாக மீதமுள்ள நகைக்கடன்கள் மட்டுமே தள்ளுபடி பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2021க்கு அப்புறம் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி ஆகும். ஸோ இதர தகுதிகளுக்கு உட்பட்டு அந்த தகுதிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த பொருளும் வேண்டாத குடும்ப அட்டைக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ 2021ஆம் ஆண்டு நீங்கள் நகைக்கடன் பயிர்க்கடன்லாம் தள்ளுபடி பெற்றிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி இந்த 2026இல் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நகைக்கடன் தொகையை முழுமையாக செலுத்தியவருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நகைக்கடன் வச்சு நீங்கள் 2022ஆம் ஆண்டு வச்சு 2025க்குள்ளே நீங்கள் வந்து பாதி பணம் கட்டிட்டீங்க அப்படின்னா மீதி உள்ள பணம் மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். நீங்கள் 5 சவரன் வச்சு 2.5 சவரனுக்கான பணத்தை வந்து கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து அவங்க திருப்பி தர மாட்டாங்க. உங்களுக்கு நகையை மீதி 2.5 சவரனுக்காக நகையை மட்டும்தான் திருப்பி தருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் போலியாக வச்சுருக்கிறீங்க, இல்லை எட்டளவில் நகையே இல்லாமல் வந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, புதுச்சேரி மாநிலங்களை சேர்ந்தவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதார் அட்டையில் தமிழக முகவரி இல்லாமல் ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களின் முகவரி இருந்தால் அவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்களாகவும் தமிழக அட்ரஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு, குடும்ப அட்டை அட்ரஸ் வந்து தமிழகத்தின் அட்ரஸ்க்குள்ளே இருக்கணும். அப்போனா தான் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வங்கி உங்கள் வங்கிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் எண், உங்களுடைய குடும்ப அட்டை எண், உங்களோட வங்கி பாஸ்புக், உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய பேன் கார்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா மட்டும்தான் தள்ளுபடி ஆகும். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடியவர்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அப்புறம் ரேஷன் கார்டு வைத்திருக்கிறவங்களுக்கு நகைக்கடன், அதாவது ரேஷன் கார்டில் ரேஷன் பொருட்கள் மாதம் மாதம் நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எந்த பொருளுமே ரேஷன் கார்டில் வாங்கலை, சும்மா வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்காக மட்டும் நீங்கள் ரேஷன் கார்டை உபயோகிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ 2021க்கு அப்புறம் 2022லேருந்து நீங்கள் நகைக்கடன் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடிக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 2025க்கு அப்புறம் 2026ல் கொண்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக கொடுத்துருக்குறீங்க. நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த முகவரி அந்த அட்ரஸில் தான் வந்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியலில் உங்களுடைய பேரை வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்ப்பாங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியலை வந்து பார்த்திங்க அப்படின்னா தயாரிக்க போகிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் பாதிக்கு பாதி பேர் ரிஜெக்ட் பண்ணி பாதி பேரை செலக்ட் பண்ணுவாங்க. எல்லா தகுதிக்கும் இருக்குது. அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடிக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. மேலும் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கவர்மெண்ட் அப்டேட் வந்து ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.